ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். திடீர் அதிர்ஷ்டம் தரும் ஜாதக அமைப்பு. இந்த பதிவில் நான் திடீர் அதிர்ஷ்டம் தர்றதுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். நான் ஏற்கனவே பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த அதிர்ஷ்டம் தர்றதுக்கு ஜாதகத்தில் பல அமைப்பு இருக்குது. இதில் சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு அதே சமயத்தில் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இருந்தாலும் அவங்களுக்கு அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் நான் மேசத்துலேருந்து மீனம் வரையும் லக்ன வாரியாக இதுக்கு கிரக நிலைகளை சொல்லியிருக்கேன். இப்போ மேச லக்னம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அது மேச லக்னத்துக்கு பாருங்கள், அது ராசியாக பார்க்காதீங்க. எல்லாம் லக்னத்தை வச்சு தான் நான் இந்த பதிவில் சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ எல்லோரும் என்னென்னா, எனக்கு ஏதோ வாழ்க்கையில் திடீர்னு அதிர்ஷ்டம் அடித்தா மட்டும்தான் என் வாழ்க்கையில் நான் முன்னுக்கு வர முடியும், இல்லைன்னா எனக்கு வாய்ப்பே இல்லை, ஏதாவது திடீர்னு அதிர்ஷ்டம் வேணும், இல்லைன்னா நான் எனக்கு இருக்க பிரச்சனைகளுக்கு கஷ்டத்துக்கு நான் முன்னுக்கு வர முடியாது, வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காது அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அது தவறான முடிவு. ஏன்னா ஜாதகத்தை சரியான முறையில் இயக்க தெரிஞ்சிட்டா அதுக்கு திடீர் அதிர்ஷ்டம்லாம் தேவையில்லை, வாழ்க்கையே அதிர்ஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை யாரும் விரும்புறதில்லை. எல்லாருக்கும் திடீர் அதிர்ஷ்டம் வேணும், திடீர்னு கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக பல முயற்சி செஞ்சு அதில் ஃபெயிலியர், சில பேருக்கு அதனால் பல கஷ்டங்கள், அவமானம், சில பேருக்கு ரொம்ப நஷ்டம், இதெல்லாம் நடக்குது, சட்ட சிக்கல்லாம் வருது. இதெல்லாம் ஏன்னா அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் வரக்கூடிய அமைப்பே இருக்காது. அப்படிப்பட்டவங்க அதிர்ஷ்டத்தை ரொம்ப விரும்பி சில விஷயங்களை செய்யும்போது அதில் சிக்கல் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருது. அதனால் ஜாதகத்தில் திடீர் அதிர்ஷ்டம் யோகம் உண்டா, அப்படி யோகம் இருக்குன்னா அது எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எந்த ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் கூட அதுக்குன்னு சில காலகட்டங்கள் இருக்குது. அது அந்த அந்த கிரகத்தோட திசா புத்தி காலங்களில் அது நடக்கும். இப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரக அமைப்பு ஒரு சிலருக்கு இருந்து அதுக்கான திசா புத்தி வரலன்னா அது பெரும்பாலும் அவங்களுக்கு அந்த அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வரும், அது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகசாலியாக வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு மத்தியம வயசில் வரும். சில பேருக்கு கடைசி காலத்தில் தான் அந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரக அமைப்பு உள்ள திசா புத்திகளே வரும். அந்த திசா புத்திகள் வரும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு 60 வயசு 70 வயசுக்கு வந்துடுவார். அந்த திசா புத்திகளில் திடீர் அதிர்ஷ்டம் வரும். அது நிறைய பேரோட வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கடைசி காலத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் யோகம், சினிமா யோகம்லாம் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. வாழ்க்கை முழுதும் கஷ்டப்பட்டுட்டு கடைசி காலத்தில் அதிர்ஷ்டசாலியாக மாதிரி கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சிலர் லாட்ரியை தான் நினைக்கிறாங்க. லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டு இதில் வந்து திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சிரும், நம்மளுக்கு யோகம் அடிச்சிரும் அப்படின்னு பெரும்பாலும் லாட்ரி சீட்டை விரும்புகிறாங்க. அந்த மாதிரி யோகம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு பல வழிகள், பல கிரக நிலைகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் இந்த பதிவில் சில கிரக நிலைகளை பற்றி சொல்லியிருக்கேன். அது எல்லாருக்கும் புரியும். அது ஜாதகம் வந்து நீங்களே கூட பார்த்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பு வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். அது 8ஆம் இடம்தான். எட்டாம் இடத்துல தான் திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டமான இடம். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கணுன்னா அது 8ஆம் இடம் தான். அப்போ 8ஆம் இடத்தை நம்ம வந்து பார்க்கணும். அதே சமயத்தில் அதை அனுபவிக்கிற யோகம் இருக்கா அப்படின்னா யோகத்தை சொல்லக்கூடிய இடம் 9ஆம் இடம். ஒரு பாக்கியம் நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியத்தை சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடம், லக்னத்துக்கு 9ஆம் இடம். அப்போ இது ரெண்டு 8ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் கனெக்ட் இருக்கணும். அதாவது ஒரு தொடர்பு இருக்கணும். அந்த தொடர்பு நல்ல முறையில் இருக்கணும். ஏன்னா அந்த தொடர்பு வந்து தலைகீழ இருந்ததுன்னா கிடைக்க வேண்டிய பாக்கியம்லாம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார் ஜாதகர். அப்படி எப்படின்னா இப்போ 8ஆம் இடத்து அதிபர் போய் 9ஆம் வீட்டில் உட்காந்துட்டாங்கன்னா அவர் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். இதே 9ஆம் இடத்து அதிபதி 8ஆம் வீட்டில் வந்து உட்காந்துட்டாங்கன்னா அவர் கஷ்டப்படுவார், தடைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பார். நிறைய பாக்கியங்கள்லாம் அவருக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் அவருக்கு இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். 8ஆம் இடத்து அதிபர் 9ஆம் வீட்டில் உட்காந்துருந்தால் நிச்சயமாக அவருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அதே சமயத்தில் 9ஆம் வீட்டு அதிபதி போய் 8ல் மறைஞ்சிட்டாருன்னா அவருக்கு வந்து எப்போவுமே கஷ்டங்கள் இருக்கும், எந்த பாக்கியமும் கிடைக்காம தடையாகவே இருக்கும். இதுதான் ஈஸியான ஒரு இது கண்டுபிடிக்கிறது. இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் நான் இந்த திடீர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய இந்த பாக்கிய அமைப்பை வந்து நான் சொல்கிறேன். இப்போ மேச லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 கூடையவர் வந்து செவ்வாய்.
அவர் வந்து 9ஆம் வீடு, மேச லக்னத்துக்கு 9ஆம் வீடு வந்து தனுசு. செவ்வாய் வந்து தனுசுல இருந்தால் மேச லக்னக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அதே போல் அதுக்கடுத்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடியவர் வந்து குரு. அவர் 9ஆம் இடத்துல மகரத்தில் இருந்தார்னா அந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இப்போ இந்த குரு வந்து 8ஆம் இடத்து அதிபதி 9ஆம் வீட்டுக்கு போகிறாருன்னா மகரத்தில் நீசம் ஆவார். நீசம் பெற்றாலும் யோகத்தை கொடுக்குறாரு. எப்படின்னா எப்போவுமே வந்து இந்த ரிஷபத்துக்கு வந்து குரு வந்து வலு இழந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க ரிஷப லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா அவர் 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால. 8ஆம் அதிபதி வலு இழக்கும்போது அவர் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பார். அப்போ ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு 8ஆம் அதிபதி குரு 9ஆம் வீட்டில் போய் நீசம் பெற்று மகரத்தில் இருந்தார்னா நிச்சயமாக அவர் யோகக்காரர் தான். திடீர் அதிர்ஷ்டம் அவர் வாழ்க்கையில் உண்டு. அதுக்கடுத்து மிதுன லக்னக்காரங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஒரே கிரகம்தான், சனி பகவான் தான் வருவார். அவர் இப்போ 8ல் வந்து சனி பகவான் இருந்தால் அவருக்கு கஷ்டங்கள் தடைகள் தான் இருக்கும். அதே சமயத்தில் அவருடைய மிதுன லக்னக்காரங்களுக்கு 9ஆம் இடமான கும்பத்தில் சனி பகவான் இருந்தால் நிச்சயமாக உயர்வான வாழ்க்கை, திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். பொதுவாக மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கும்பத்தில் சனி இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அதுக்கு அடுத்து கடக லக்னம். இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா 8ஆம் இடமாக வர்றது கும்பம். 9ஆம் இடத்துல அந்த கும்பத்தில் சனி பகவான், அந்த கடக லக்னக்காரங்களுக்கு 8ஆம் அதிபதி சனி பகவான், அவர் 9ஆம் இடமான மீனத்தில் இருந்தார்னா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். அவங்க வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை அடையக்கூடியவங்க. கடக லக்னத்துக்கு சனி பகவான் 9ஆம் வீட்டில் மீனத்தில் இருந்தால் நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டம் தான் அவங்களுக்கு. அதுக்கடுத்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வரக்கூடியவர் குரு. அவர் 9ஆம் இடமான மேசத்தில் இருந்தார்னா, குரு வந்து மேசத்தில் இருந்தால் சிம்ம லக்னக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இதுக்கு அடுத்து கன்னி லக்னக்காரங்களுக்கு, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். அவர் 9ஆம் இடமான போய் ரிஷபத்தில் இருந்தார்னா கன்னி லக்னக்காரங்களுக்கு ரிஷபராசியில் செவ்வாய் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு.
இதுக்கடுத்து துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடியவர் அவங்க லக்னாதிபதி சுக்கிர பகவானே வருவார். அவர் 9ஆம் இடமான மிதுனத்தில் இருந்தார்னா, துலாம் லக்னக்காரங்களுக்கு மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இதுக்கடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னக்காரங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடியவர் புதன். அவர் 9ஆம் இடமான கடகத்தில் இருந்தார்னா, இப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்து யாருக்கெல்லாம் 9ஆம் இடமான கடகத்தில் புதன் இருக்கோ அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இதே போல் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு 8ஆம் இடமாக வரக்கூடியது கடகம். அந்த கடகத்து அதிபர் சந்திரன் போய் 9ஆம் இடமான சிம்ம ராசியில் இருந்தால் அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. தனுசு ராசிக்காரங்களுக்கு சிம்மம், அதில் வந்து சந்திரன் இருந்தால் தனுசு லக்னக்காரங்க, தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசியில் பிறந்தாலே, ஏன்னா சந்திரன் அங்கே இருந்தால் அது ராசி ஆயிரும் அவங்களுக்கு. அவங்களுக்கு ராசி ஆகும்போது திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இதுக்கு அடுத்து மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, மகர லக்னத்துக்கு 8ஆம் இடமாக வரக்கூடியது வந்து சிம்மம். அங்கே வந்து சூரியன் தான் அந்த ராசியோட அதிபதி. அவர் 9ஆம் இடமான கன்னியில் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 9ஆம் வீடான கன்னியில் சூரியன் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இதுக்கடுத்து கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடியவர் புதன். அந்த புதன் வந்து 9ஆம் இடமான துலாமில் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இப்போ கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு துலாம் ராசியில் புதன் இருந்தாலே திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். அதே போல் மீன லக்னக்காரங்களுக்கு அவங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் 9ஆம் இடமான விருச்சகத்தில் இருந்தால், இப்போ மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சுக்கிரன் வந்து விருச்சகத்தில் இருந்தால் போதும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். சரி, இந்த மாதிரி மேசத்துலேருந்து மீனம் வரையும் நான் சொல்லிட்டேன். இதில் வந்து 9ஆம் இடத்துல நீங்கள் சொல்லக்கூடிய 8ஆம் அதிபதி இருக்கார். ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் வரலன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகத்தோட திசா புத்தி வரும்போது, திசா வரும்போது நிச்சயமாக அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். அதே போல் எந்த கிரகத்தோட திசா நடந்தாலும் இந்த புத்தி அந்தரம் இதில் சம்மந்தப்படும் போது அது வலுவோடு இருக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கும் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இது வந்து பொதுவான பலன்களை சொல்லும்போது குறிப்பிட்டு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துக்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் கிரக நிலைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது யோகத்தை கூடுதலாக்கக்கூடிய கிரக அமைப்பு கூட இருக்கும். சில பேருக்கு யோகத்தை தடுக்கக்கூடிய கிரக அமைப்புகளாகவும் இருக்கும். இதெல்லாம் அனுசரித்து தான் நம்ம பதில் சொல்ல முடியும். இருந்தாலும் 8ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் போய் உட்காந்து அவருடைய திசா புத்தி காலங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். அந்த அதிர்ஷ்டம் வந்து உண்டு. அதே சமயத்தில் 9ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் இருந்துடக்கூடாது. இப்படி தலைகீழ இருந்ததுன்னா அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கும். இந்த பதிவில் வந்து அதிர்ஷ்டத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிற இந்த அமைப்பு வந்து உங்கள் ஜாதகங்களில் 8ஆம் அதிபதி 9ல் இருக்காரான்னு பாருங்கள். அதே போல் அந்த திசா புத்தி வருதான்னு பாருங்கள். நிச்சயமாக அந்த நேரத்தில் உங்களை தேடியே அதிர்ஷ்டம் வரும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.